Welcome to trending Tamil tips. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுச்சு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணுற புளி வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னும் போது சின்ன சின்ன புழுக்கள், வண்டு, பூச்சி இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வண்டு புழு வந்து புளியை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் வேலைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து சேர்த்து புளியை அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போது நம்மளோட அடுப்பில் யூஸ் பண்ணுற பர்னர் இருக்கு இல்லையா, அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த புளியை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நல்ல கருப்பாக உங்களுக்கு வந்து அழுக்கு பிடிச்சிட்ருக்க பர்னரை எடுத்து நல்லா இந்த மாதிரி அந்த புளி தண்ணியில் சேர்த்து இப்படி ஊற வச்சுருங்க. உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது அப்படின்னா ராத்திரி டைமில் நீங்கள் வந்து ஊற வச்சுட்டிங்கன்னா காலையில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா நல்ல ஓரளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் இருக்கும்ல, அது வந்து யூஸ் பண்ணி நம்ம லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கிற டைமில் நீங்கள் வேணும்னா சோப்பு, லிக்விடு அந்த மாதிரி க்ளீனிங்க்கு நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி யூஸ் தொட்டுக்கிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து வண்டு, பூச்சி, புழுவெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த புளியை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் வேலைக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புளி தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் பர்னர் மட்டும்தான் க்ளீன் பண்ணணும்னு கிடையாது. உங்களோட சிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து சில்வரில் நம்ம வந்து டேப்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் கூட வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாட்டில் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணுற வாட்டர் பாட்டிலை வந்து யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம வந்து கிச்சனில் ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர் வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து வாடகைக்கு இருக்கிறோம் அப்படின்னும் போது நிறைய இந்த ஆணியெல்லாம் வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆணி அடித்து நம்ம வந்து நிறைய பொருட்களை வந்து கிச்சனில் மாட்டி வைக்க முடியலை, இல்லை செல்ஃப் எல்லாம் கூட உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். இப்போ மேல் பார்ட் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுற மாதிரி கத்தியை வந்து சூடு பண்ணிக்கிட்டு இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மூடி இருக்கு இல்லையா, மூடியிலையும் நல்லா ரெண்டு பக்கம், அதாவது இந்த மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மூடியையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா வளையல், அந்த மெட்டல் வளையல் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் கலர் போயிடுச்சு அப்படின்னு தூக்கி போடுறீங்க அப்படின்னா அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி எஸ் கொக்கி மாதிரி வந்து வளைச்சி விட்ருங்க. உங்களுக்கு நல்ல லைஃப் கொடுக்கும் இந்த எஸ் கொக்கி. இதில் வந்து நம்ம எவ்வளோ வெயிட் வேணும்னாலும் நம்ம வந்து போட்டு வைக்கலாம். நல்லாவே அது வந்து வெயிட் தாங்கும். பார்த்திங்கன்னா நான் எல்லா வளையலையும் வளைச்சி இந்த மாதிரி கொக்கியாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஹோல்ஸ் வந்து போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அந்த மூடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கயிறு யூஸ் பண்ணிக்கோங்க.
நான் இன்றைக்கி ஷூவோட நாட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது தேவையான அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஆர்கனைசர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கிச்சனில் வந்து பல விதமான கரண்டிகள் வந்து யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் வந்து ஒரு ஸ்டாண்டு வந்து அதுக்குன்னு ரெடி பண்ணி நம்ம வந்து ஆணி அடித்து நம்ம மாட்டி வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டப்பாவில் நம்ம வந்து போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே மாட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பாத்திரம்லாம் அடுக்கி வைப்போம் இல்லையா ஸ்டாண்டு, அந்த இடத்துல வந்து அந்த நம்ம நூல் போட்டு எடுத்தோம் இல்லையா வெளியே, அந்த நூலை யூஸ் பண்ணி ஒரு இடத்துல நான் வந்து கட்டி வச்சுருக்கேன். என்னோடய பாத்திரம் வந்து அடுக்கிற ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்கும். அதனால நான் வந்து அடியில் கட்டி வச்சுருக்கேன். ஜஸ்ட் இது வந்து ஒரு வீடியோக்காக தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். வேணும்னா நீங்கள் வந்து நல்லா ஹைட்டில் எங்கேயாவது ஒரு கார்னரில் கூட நீங்கள் வந்து கட்டி வச்சுக்கலாம். வீடியோக்காக நான் இன்றைக்கி முன்னாடியே வந்து கட்டி இந்த மாதிரி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் பாருங்கள் எவ்வளோ கரண்டிகள் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கரண்டி அந்த கரண்டியில் இருக்கிற ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கிற மெட்டல் வளையல் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்டிகள் மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பாட்டில் ரெடி பண்ணி இதையும் வந்து இன்னொரு பாத்திரம் அடுக்கிற ஸ்டாண்டில் வந்து கட்டி வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு ஓரமாக தான் கட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஃபில்டரு, குட்டி குட்டி கடாய், அதுக்கப்புறம் வந்து டீ வடிகட்டுறது, சட்னி தாளிக்கிற கடாய், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து மாட்டி வைக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து வெயிட்டு தாங்கும். அது வந்து உங்களுக்கு நல்லாவே பேலன்ஸ் பண்ணும் வெயிட்டு. ஸோ தாராளமாக தைரியமாக நீங்கள் வந்து செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ கரண்டிகள் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இன்னும் அதிகமாக கூட நீங்கள் வந்து மாட்டி வைக்கலாம். டக்குன்னு கழுவிட்டு நம்ம அதில் வந்து மாட்டி விடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கரண்டிகளுக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டீ கப்பெல்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டில் இந்த மாதிரி கொக்கி வந்து கொடுத்துருக்காங்க அவங்களே. ஸோ அந்த சின்ன ஸ்டாண்டில் வந்து கொக்கி கொடுக்கல. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த வளையலை வளைச்சிட்டு சின்ன சின்ன கொக்கியாக யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கப்பெல்லாம் வந்து மாட்டி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு ஸ்டாண்ட்லேயுமே வந்து நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நம்ம வந்து ஆணியும் அடிக்க தேவையில்ல. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்பேஸும் வந்து நல்லா சேவ் ஆகும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி முன்னாடி வந்து மாட்டி வைக்க உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கார்னரில் மாட்டி வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னது தான், ரெண்டே ரெண்டு செல்ஃப் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பொருட்கள் வந்து வைக்க முடியாது, அதனால் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு கொண்டக்கடலை வடை நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் நைட்டு வந்து ஊற வச்ச கொண்டக்கடலை. இது வந்து தண்ணியை வந்து வடிகட்டிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா அந்த மாதிரி பொடிசாக வந்து கட் பண்ணுறதுக்காக வெங்காயம் வந்து சாப்பரில் போட்டிருக்கேன். நார்மலாக நம்ம வந்து கடலைப்பருப்பு வடைலாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் வந்து நம்ம இதையும் வந்து பண்ணணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு சில குழந்தைங்க வந்து கொண்டக்கடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அடம் பிடிப்பாங்க இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதே மாதிரி கருப்பு கொண்டக்கடலை கூட நீங்கள் வந்து வச்சு ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வடைக்கு தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக காரத்துக்கு பச்சை மிளகா வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பரில் போட்டு அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதாவது கட் பண்ணி எடுத்தோம்ல வெங்காயம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வடைக்கு எப்படி கலந்து விடுவோமோ அதே மாதிரி ஃபுல்லாக மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து நீங்கள் பார்க்கல, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு கொடுத்துடலாம். பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சின்ன சின்ன வடைகளாக நம்ம வந்து தட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து எடுத்து எடுத்து போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மசாலா வடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதிர்ந்து வந்து கொட்டாது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணுறீங்க, உங்களுக்கு சரியாக வரல, உதிர்ந்து கொட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து அரிசி மாவு கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிற வடைகளை எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா டிப்ஸ் வீடியோஸ் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதுவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுனா இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலையும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.